ஒரு வீட்டை திறப்பதற்கு திறவுகோல் வேண்டும், அந்த வீட்டில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உறவுகள் வேண்டும். வாழ்ந்துட முடியுமா உறவுகள் இல்லாம? இன்னைக்கு அம்மாவை யாருமே பார்க்கறதில்ல. என்ன பார்க்கறதில்ல? இந்த உலகத்தை பார்ப்பதற்கு கருவிழி கொண்ட கண் வேண்டும், இந்த உலகத்தில் பிறப்பதற்கு கருவறை கொண்ட ஒரு பெண் வேண்டும். உலகத்துல ரெண்டே இடங்கள்ல மட்டும்தான் கருவறை இருக்கு. ஒன்னு தெய்வத்தின் இடத்தில் இருக்கு, இன்னொன்னு பெண்ணிடத்தில் இருக்கு. அந்த கருவறைக்கும் இந்த கருவறைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? அந்த கருவறைக்குள் ஒரு தெய்வம், இந்த தெய்வத்துக்குள் ஒரு கருவறைன்னு சொன்னா அதுதான் இன்னைக்கு உறவுகளினுடைய பிணைப்பு. அம்மாவை நல்லா பார்த்துக்கிறது இல்ல, அம்மாவுக்கு நன்றி கடனோட இருக்கிறது இல்ல. ஏங்க, அம்மா என்பவள் எவ்வளவு உயர்வானவள் தெரியுமா? அம்மாவை உயிருக்கு உயிரா இன்றைய கால இளைய பிள்ளைகள் எப்படி ரசிக்கிறது தெரியுமா? ஒரு கவிஞன் அழகா எழுதியிருந்தார் அம்மாவுக்காக. தன் ரத்தத்தை பாழாக்கி தருபவளும் அம்மாதான், தான் பெற்ற பிள்ளையை எப்பாடு பட்டாவது ஆளாக்கி தருவதும் அம்மாதான்னு எழுதினார்னா அம்மாவின் மீது இருக்கக்கூடிய பாசம் இன்னைக்கு அப்படி இருக்கு. எப்படி நீங்க பேச முடியும்? அதுல வேற நீங்க எல்லா பெண்களையும் எல்லா மனைவிகளையும் இன்னைக்கு குறை சொல்லிட்டு போயிருக்கீங்க. புதைந்து போன எல்லா பிரச்சனைகளையும் இன்னைக்கு பெண்கள் தோன்றீங்களே, தோண்டி கணவன் கிட்ட சண்டை இழுக்கிறீங்களேன்னு கேட்டீங்கல்ல. புதைந்து போன பிரச்சனையை தோன்றது மட்டும் பெண்கள் இல்லை, புருஷனுக்கு ஒரு பிரச்சனைன்னா சாமி கிட்ட போய் வேண்டதும் பெண்கள் தான்.